திரு வைகோ அவர்களே, உங்களை இந்த நாடு திராவிட கொள்கையினுடைய சீரிய தலைவர்கள் ஒருவராகவே தான் இது நாள் கருதி கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் இப்போது யாரோடு கைகோர்த்து இருக்கிறீர்கள்? தந்தை பெரியாருடைய கொள்கையை இந்த மண்ணிலிருந்து வேறறுக்காமல் நான் ஓய மாட்டேன் என்று சொல்லி தந்தை பெரியாரின் மூலமாகவே இந்த நாட்டுக்கு அறிமுகமான ஒருவன் பேசுகிறான் என்று சொன்னால் அவனோடு நீங்கள் கைகோர்த்து இருக்கிறீர்களே, ரெண்டு பேருக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? ஒரு ஒற்றுமை இருக்கிறது, உண்மைதான். உங்களை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய கலைஞருடைய குருக்களை கொத்திவிட்டு நீங்கள் வந்தீர்கள். ஆனால் தமிழ்நாடு உங்களை இப்போது முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எதனால் என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டிலேயே சமத்துவம் நிலைக்க வேண்டும், ஜாதிய பாகுபாடு ஒழிய வேண்டும், பெரியாருடைய கொள்கையை விதைக்க வேண்டும் என்ற நோக்கம் உங்கள் உள்மனதிலே இருக்கிறது என்று இவ்வளவு நாள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இப்போதுதான் தெரிகிறது, யாரோடு நீங்கள் சேர்வீர்களோ அவர்களுடைய மனத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். நான் திராவிடனா நான் திராவிடனா என்று மாற மாற புத்தி சுவாதீனம் இல்லாதவன் பேசியது போன்று பேசினாரே, அவரோடு நீங்கள் இப்போ கைகோர்த்தது மட்டுமல்ல, நீ வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறார், உன்னுடைய கொள்கையை ஈடேற வேண்டும் என்றும் நீங்கள் சொல்லுகிறீர்கள். திரு வைகோ அவர்களே, வைகோவிடத்திலே இப்போது மக்கள் என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால், வைகோ அவர்களே, கேரளா மாநிலத்தில் கருவானவன் தமிழுக்கு நீ உழைக்கிறாய் என்று சொல்லுகிறீர்கள். தந்தை பெரியாரை மண்ணென்று சொல்லுவனுக்கு தொழிலை கரம் கோர்த்து உன்னுடைய முயற்சி வெற்றி பெறட்டும் என்று சொல்லுகிறீர்கள். ஜாதியம் நிலைக்க வேண்டும் என்று சொன்ன ஒருவனிடத்தில் உன்னுடைய முயற்சி வெற்றி பெறட்டும் என்று சொல்லுகிறீர்கள். எல்லோரும் கல்வி கற்றால் அடிமட்ட தொழிலை யார் செய்வது என்று சொன்ன ஒருவனிடத்துக்கு போய் நீ அவனை வாழ்த்தி வழி உன்னை சந்தித்ததே எனக்கு பெருமை என்று சொல்லுகிறீர்கள். வைகோ அவர்களே, உங்களுடைய சிந்தனையும் செயல்பாடும் தான் என்ன என்ற கேள்விக்குறியாக இருக்கிறது.